Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழ்நாட்டில் மெயினாக முக்கிய நிகழ்வுகள், பண்டிகைகள், திருவிழாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பது வழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் என்ன டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியான தகவல் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மார்ச் 10ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை. எப்போவுமே உள்ளூர் விடுமுறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறை தான். ஸோ இப்போ 11த்துக்கு 12த்துக்கெலாம் பப்ளிக் எக்ஸாமினேஷன் நடக்குது. ஸோ அதுக்கு இடையூறு இல்லாமல் மற்ற வகுப்புகளுக்கு விடுமுறை அறிவித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வர மார்ச் 10ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்த மாவட்ட ஆட்சியர் அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அருணா IAS district collector வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. பிரசித்தி பெற்ற வேப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 10ஆம் தேதி விடுமுறையினை ஈடுகட்டும் விதமாக மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை பணி நாள் என்று சனிக்கிழமை பணி நாளாக கல்வி நிறுவனங்களுக்கு மார்ச் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பணி நாள் என்று மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் மார்ச் 10ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாதுங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு விடுமுறை கிடையாது என்று மாவட்ட ஆட்சியர் மேலும் இந்த விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் இப்போ லோக்கல் ஹாலிடேட்டில் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. அப்டேட் இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அப்டேட் இருக்குன்னு சொல்லி நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பள்ளி கல்வித்துறை விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு விட்டார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மார்ச் 10ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை என்று புதுக்கோட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள், ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லோக்கல் ஹாலிடே கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அடுத்தடுத்து local holiday other district update தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.